பத்து பேர் காது கேட்காம இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ் தான் இருப்பாங்க. ஹெட்ஃபோனில் வந்து நீங்கள் மாட்டின உடனே நீங்கள் மொபைலில் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா ஒரு சர்டன் லெவலுக்கு மேலே வந்துட்டு you are exceeding த லிமிட்னே வரும். அதில் நிப்பாட்டிக்கணும். அது நிப்பாட்டாமல் நீங்கள் வச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பற்றின அவேர்னஸ் வந்து மக்கள் கிடையாது. காது கேட்கலையா அப்படியே காது கேட்காமலே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. பயங்கரமான ஹாரன் சவுண்ட் கேட்குது அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸ் வந்து டக்குன்னு செத்துரும். லைஃப் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்கும் சவுண்டு. டக்குன்னு கேட்காம போகும்போது அவனுக்கு அந்த லைஃபே அப்படியே நின்றும். நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ் தான். அதிகமான சத்தத்தை நீங்கள் கேட்கறதுனால வரக்கூடிய ஹியரிங் லாஸ் தான்.
இது வந்துட்டு ஏழு லட்சம் பத்து லட்சத்துக்கும் இருக்குங்களா?
பத்து லட்சத்துக்கு இல்லை.
வணக்கம் விகடன் வியூவர்ஸ், நான் உங்க ஹர்ஷா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுண்ட்ஸ் குட்ல தாங்க இருக்கோம். நம்ம எஸ் ஏ பத்ருதீன் சவுண்ட்ஸ் குடோட ப்ரொப்ரைட்டரை தான் மீட் பண்ண போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
சார் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்.
கேட்குற சந்தோஷமா இருக்கு.
ஸோ என்னென்ன காரணங்கள்னாலலாம் வந்து காது கேட்காம போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்னென்ன காரணங்கள் இருக்கலான்ட்டு?
ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வயசாயிடுச்சுன்னா காது கேட்காம போகும் இல்லையா?
கரெக்ட் கரெக்ட். வேற சரி, பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன ரீசனுங்க ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து காது கேட்காம இருக்கிறது, அப்புறம் பை பர்த் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்டு, ஹெட் இன்ஜுரிஸு, நீங்கள் ஹெட் இன்ஜுரிஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமான சத்தம் கேட்குறதுனால.
வேற எனக்கு பெருசா எதுவும் தெரியல.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹியரிங் லாஸோட பாப்புலேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பேர் காது கேட்காம இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ் தான் இருப்பாங்க.
ஓகே ஓகே
ரைட்டுங்களா? இந்த நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ்னால் நீங்கள் ஒரு சத்தத்தை அளவுக்கு அதிகமாக கேட்கறதுனால நீங்களே உருவாக்கிக்கிற ஒரு ஹியரிங் லாஸ் இது.
ம்
அப்படின்னு இன்னொன்று சிம்பிளாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து காது கே கொஞ்சம் வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க, பா தீபாவளிக்கு வந்து வெடி வெடிச்சாங்கப்பா, அந்த சவுண்டு கேட்டேன், அப்போ இருந்து காது கேட்காம போயிடுச்சுப்பா அப்படின்வாங்க. அதே மாதிரி நான் ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்த்தேன், அங்கே சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும், அதனால எனக்கு காது கேட்காம போச்சுன்னுவாங்க. இதுதான் வந்து உண்மை. நீங்கள் இன்னொரு ஆங்கிள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஹியரிங் லாஸு உங்களுக்கு வராமல் இருக்க நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த ஒரு அவேர்னஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும். எந்த சத்தத்தை எந்த அளவுக்கு நீங்கள் கேட்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஹியரிங் லாஸ்லேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். So fifty percentage hearing loss வந்து because of noise induced hearing loss தான். அதிகமான சத்தத்தை நீங்கள் கேட்கறதுனால வரக்கூடிய ஹியரிங் லாஸ் தான்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அதிகமான சத்தம் இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, பயங்கரமான ஹாரன் சவுண்ட் கேட்குது அப்படின்னா காதில் இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸ் வந்து டக்குன்னு செத்துரும். அது திருப்பி வந்து உயிர் கொடுக்க முடியாது, மெடிசன்ஸ் கிடையாது.
ம்
ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் வந்து நீங்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே நிறைய பேர் வந்துட்டு இந்த ஹியரிங் லாஸ்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கலாம்.
ஓகே.
முக்கியமாக வந்து இப்போ ஹெட்ஃபோன்ஸ் ஜாஸ்தி கேட்குறீங்க. ஹெட்ஃபோனில் வந்து நீங்கள் மாட்டின உடனே நீங்கள் மொபைலில் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னானே ஒரு சர்டன் லெவலுக்கு மேலே வந்துட்டு you are exceeding த லிமிட்னே வரும். அதில் நிப்பாட்டிக்கணும். அது நிப்பாட்டாமல் நீங்கள் வச்சு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து it's harmful to year அப்படின்னு மெசேஜ் வரும். நம்ம அதெல்லாம் இக்னோர் இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம வாட்டு நம்ம அந்த டைமுக்கு அந்த பாட்டை என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. பட் உள்ளார என்ன நடக்குது அப்படின்னா, உள்ளார இந்த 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 விஷயம்தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஹியரிங் லாஸ் உண்டாகிறதுக்கு அன்னிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோன்னா ஒரு லெவலில் வந்தோன்னா ஹியரிங் லாஸ் வந்துடும்.
வேற என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கு காது கேட்காம போறதுக்கு?
ஆ வேறு அதான் ஏஜ்டு வயசு ஏஜ் ஒன்று இருக்குது. மெடிசின்ஸ் சாப்பிட்றது. ஸோ லைஃப் சேவிங் மெடிசின்ஸ் இங்கே லைஃப்பில் எடுக்கிற மாதிரி இருக்கும் சில டைமில். அதனோட சைட் எஃபெக்டில் ஹியரிங் லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பை பர்த்லேயும் இருக்கும். ஸோ இது இதுதான்
இதுக்கான சிகிச்சை முறைகள்லாம் என்னென்ன இருக்கு சார்?
காது கேட்காம போகிறது மக்களுக்கு தெரியணும்ல ஃபர்ஸ்ட்டு. இப்போ எனக்கு காது கேட்கலங்கிறது எனக்கு மொதல் எப்படி தெரிய வரும் அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக எனக்கு வந்து கண் ஒரு பொருளை பார்த்தோம்னா கம்மியாக தெரிய போகுது, கொஞ்சம் தே பார்க்குறதுல சிரமம் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம், கண்ணு செக் பண்ண போயிடும். அதே மாதிரி கேட்குறதுலையுமே வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோன்னா யூஸ் பண்ணுறோம் வைக்கிறோம், அதுலேயே வந்து தெரிஞ்சிடும். பட் அதே மாதிரி கூட இருக்கிறவங்களுக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். கூட இருக்கிறவங்க இப்போது வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம கூப்பிட்டா அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. இல்லை பேசும்போது திருப்பி வந்துட்டு நம்மளை வந்து சொல்ல வைப்பாங்க. இல்லாட்டி என்ன நீ அதுதானே சொன்னேன் எப்படி சொல்லி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் வரும். இதெல்லாம் இருந்துச்சுனாலே நமக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடணும், சரி இவருக்கு வந்து கொஞ்சம் காது கம்மியாக கேட்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் போய் செக் பண்ணலாம். செக் பண்ணுறதுக்கு எங்களை மாதிரி சென்டருக்கு வரலாம், இஎன்டி டாக்டர்ஸ்ட்டை போகலாம். அங்கே செக் பண்ணோம் அப்படின்னா ஹியரிங் லாஸ் செக் பண்ணுறது பேசிக் டெஸ்ட் இருக்குங்க. பிடிஏன்னு சொல்லுவோம், பியர் டோன் ஆடியோமெட்ரின்னு சொல்லிட்டு. அந்த பிடிஏ எடுத்தாலே நைன்ட்டி பர்சன்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் ஹியரிங் லாஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ரைட், ஹியரிங் லாஸ் இருக்கா இல்லையா தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஹியரிங் லாஸை வந்து எப்படி சரி பண்ணலாம், இது அடுத்து. ஸோ ஹியரிங் லாஸில் பேசிக்காக மூணே மூணு பேட்டர்ன் தாங்க. கண்டக்டிவ் டெஃப்னஸ் சொல்லுவோம், மிக்ஸ்டு டெஃப்னஸ் சொல்லுவோம், சென்சரி நியூரல் டெஃப்னஸ். இந்த மூணு தான். கண்டக்டிவ் டெஃப்னஸ் அப்படின்னா கண்டக்டிவ் சவுண்ட் வந்து கண்டக்ட் ஆகலை அப்படின்ட்டு. ரைட், மிக்ஸ்டுங்கிறது வந்து இந்த சென்சரி நியூரல் டெஃப்னஸும் கண்டக்டிவ் டெஃப்னஸ் ரெண்டு மிக்ஸ் ஆகிருக்கிறது தான் மிக்ஸ்டு டெஃப். இது ரெண்டுக்குமே வந்துட்டு எதர் சர்ஜரி பண்ணிக்கலாம், டேப்லெட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். சென்சுரி நியூரல் டெஃப்னஸ்னால் டேப்லெட் சர்ஜரி கிடையாது, அதுக்கு ஹியரிங் தான் போட்டாங்க.
ஓகே,
இது பேசிக். இந்த பிடிஏ பியூர்டோன் ஆடியோமெட்ரி பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த ஹியரிங் எய்டு தான் போட்டாகணும் அப்படின்னும் போது அந்த ஹியரிங் எய்டு வந்து எவ்வளோ நாளுக்கு போடணும்?
ம்
அது ஒரு சார்ஜபிள் டிவைஸா? ஏன்னா ஒரு காலத்துல வந்து காது மேலே ஒரு மிஷின் மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் ரொம்ப சுருக்கி
நீங்கள் காது அப்போ நீ காதுக்கு பின்னாடினா நீங்கள் அந்த பாக்கெட் மாடல்லாம் பார்த்ததே இல்லையா?
பாக்கெட் அது அந்த மாதிரிலாம் கூட இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு என்னென்ன மாதிரியான ஹியரிங் எய்ட்லாம் இருக்கு, அந்த பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்ல முடியும்?
நீங்கள் ஹியரிங் எய்டு இண்டஸ்ட்ரி பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேங்க. ஏன்னா இது இப்போது நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோம்னா, எங்கள் இண்டஸ்ட்ரி வந்துட்டு ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம், இந்த யூனிவர்ஸில் நாங்களும் இருக்கோம், இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறவங்க மக்களுக்கு நிறைய பேர் தெரியுது கிடையாது. இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், இந்த மாதிரியான டெஸ்டிங் இருக்கும், இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கிற இண்டஸ்ட்ரி இதுங்கிறது நிறைய பேர் தெரியறது கிடையாது. ஏன் அப்படின்னா இது பற்றின அவேர்னஸ் வந்து மக்கள் கிடையாது. காது கேட்கலையா அப்படியே காது கேட்காமலே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தன் காது கேட்காத பின்னாடி போய் ஒரு அவங்கள்ட்ட போய் நீங்கள் மனசு விட்டு பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காது கேட்காம போனனால வலி வந்துட்டு நீங்கள் அப்போ தான் உணர்வீங்க. நல்லா லைஃப் இருக்குங்க, லைஃப் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்கும் சவுண்டு. டக்குன்னு கேட்காம போகும்போது அவனுக்கு அந்த லைஃபே அப்படியே நின்றும். நீங்கள் எந்த இது வேணாலும் எடுத்து பார்த்துங்க, கேட்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க.
ம் அம்மா பேசுறது, வெளில இருக்க சவுண்ட்ஸ்.
அப்போது ஆ வயிற்றுக்குள்ளே குழந்தை கருக்குள்ளே இருக்கும்போதே கேட்க ஆரம்பிச்சிருது பாருங்களேன். அப்போது நீங்கள் கேட்க ஆரம்பிச்சு அப்படியே வந்துட்டே இருக்கீங்க. டக்குன்னு கேட்காம போனோன்னே அவங்களுக்கு லைஃபே அப்படியே நின்றும். இதுக்கு மேலே இந்த சமுதாயம் கொடுக்குற ஒரு கொடுமை வேற, இக்னோரன்ஸ்.
ம்
அவங்கள இக்னோர் பண்ணிடுறாங்க. கம் யாராக வேணா இருக்கட்டும், அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, கூட தன்னோட குழந்தையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
ம்
எப்படின்னா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கக்கூடிய, இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்டில் நான் தான் டெசிஷன் எடுக்கணும். எனக்கு காது கேட்கலையா, எனக்கு காது கேட்காம போயிடுச்சா, இம்பார்ட்டன்ட் டிஸ்கஷனில் என்னை கொண்டு போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் ஒன்று கேட்க இவர் ஒன்று பதில் சொல்லி ஏதோ ஒன்று ஆகிடுமோ, அந்த வேதனை வந்து தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியே சொல்லவே மாட்டாங்க. இங்கே வரக்கூடியவங்க வந்து வெளியே சொல்லவே மாட்டாங்க. நான் தான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நாங்கள் அந்த மாதிரி வாழ்ந்துட்டோம். நாங்கள் எங்கள் அப்பா அந்த ஆ நல்லா தெரியும்.
அந்த வலி உங்களுக்கு புரியுது. ஆ
அப்போது அந்த மக்கள்லாம் வந்துட்டு நீங்கள் கூட இருக்கிறவங்க அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு இந்த செக் பண்ண வச்சுட்டாங்கனாலே நீங்கள் உங்கள் ஹியரிங் எய்டு இதுக்கு வந்து மிகப்பெரிய மாற்று வந்து ஹியரிங் எய்டு தாங்க. இந்த இதுலேருந்து நீங்கள் வந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடலாம், திருப்பி அவங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்குற மாதிரி. இதுதான் நாங்கள் வந்து எங்களுடைய டேக்லைன் வந்து வாழ்க்கையை திரும்ப பெறுங்கள்னு வச்சுருக்கோம். கெட் your life பேக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்களுக்கு ஹாப்பினஸ் திருப்பி கொடுக்குறோம், அவங்களோட லைஃபை திருப்பி கொடுக்குறோம், அவங்களோட நம்பிக்கையை திரும்பி கொடுக்குறோம்.
ஆமா.
அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி வாழ்க்கையை திரும்பி கொடுக்குறோம். திரும்பி கொடுக்குற சென்ஸ் என்னன்னா அந்த ஹியரிங் எய்டுனால அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிடும். பட் யாருக்குமே அந்த அவேர்னஸ் இருக்கிறது இல்லை.
சவுண்ட்ஸ் குட் அப்படின்றது எங்கேருந்து சார் ஆரம்பிச்சிச்சு? கடந்து வந்த பாதைகள், அது பின்ற இருக்க கதை.
நாங்கள் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு மதுரையில் ஆரம்பித்தோம்.
ஓகே
நைன்டி சிக்ஸில் அப்போ சின்ன லெவலில் தான் கொஞ்சம் ஆரம்பித்தது. ஆரம்பித்ததுக்கு ஒரு ரீசன் இருக்குது, ஸ்ட்ராங் ரீசன். எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து காது கேட்காம தான் இருந்தாங்க. அப்போல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு அவேர்னஸ் கிடையாது. அவர் அந்த ஹியரிங் லாஸில் இருந்ததுனால வழக்கம் போல் ஹியரிங் லாஸ் இருந்துச்சுனாலே காது கேட்காதவங்களுக்கு இருக்கக்கூடிய கேலி கிண்டல் அது மாதிரினா எல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அவரே டெவலப் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஹியரிங் என்ன யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் பார்த்தோம்னா, அப்போ மதுரையில் வந்துட்டு ஹியரிங் எய்டு விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாதுங்க. நான் திருச்சியில் படிச்சுட்டு இருப்பேன். ஹியரிங் எய்டு ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நான் திருச்சியிலேருந்து மதுரைக்கு வந்து அவருடைய ஹியரிங் எய்டை எடுத்துகிட்டு சென்னைக்கு போயிட்டு சென்னையில் ரிப்பேர் பண்ணிட்டு மறுநாள் கொண்டு வந்து கொடுத்து நான் அப்புறம் காலேஜ் போகிற மாதிரி இருந்தது.
ஓகே
நான் காலேஜை முடிச்சுட்டு நைன்டி சிக்ஸில் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, இதையும் சேர்த்து ஆரம்பிப்போம். நான் இன்ஜினியரிங் முடித்தேன். ஸோ நான் வந்து B E in electronics and communication. So அதனால் இது ஆரம்பிப்போம் அப்படின்னாரு. நான் கூட அப்படியே ஒரு பசலை பார்த்தேன், என்னடா இந்த பிஸ்னஸ் நிறைய, நான் அப்போ எனக்கு அவ்வளோவா தெரியாது.
தெரியாது.
அப்பா என்ன சொன்னார்னா, அப்பா உங்கள் அப்பா மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி சின்னதாக ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, டூ தௌசண்ட்க்கு அப்புறம் இதே மெயின் பிஸ்னஸ் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே பிக்கப் பண்ணி வந்துட்டோம். ஸோ இதான் ஒரு ஸ்டோரி. ஸோ அதனால் எங்களுக்கு இந்த ஹியரிங் எய்ட் பிஸ்னஸ்ங்கிறத வந்து நான் அந்த பிஸ்னஸை பார்க்க பார்க்கறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது புனிதமான ஒரு தொழில். இது இங்கே வரக்கூடிய மக்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் அந்த மாதிரியான ஒரு ஆளோட தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதனால் இது ஆரம்பிக்கிறதுக்குன்னா மிக ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன். அது நைன்டி சிக்ஸில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன சின்ன பிரான்ச் அவுட் பண்ணோம். ஸோ டூ தௌசண்ட் டென்லேருந்து நாங்கள் பிரான்ச் அவுட் பண்ணோம். இப்போ எங்களது வந்து திருநெல்வேலியில் இருக்குது, பாளையங்கோட்டை, நாகர்கோயில், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திருப்பூர், இந்த மாதிரி ஒரு எட்டு சிட்டிஸில் இருக்குது. ஒரு லெவன் பிரான்ச்சஸ் இருக்குது. அது தவிர்த்து வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் நாங்கள் டைப்பில் இருக்கோம். மதுரையில் உள்ள வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் டைப்பில் இருக்கோம். அங்கே உள்ள இஎன்டி டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் எங்களுடைய ஸ்டோரி. இது வரைக்கும் நாங்கள் ஒரு மோர் தென் டூ லேக் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்கள் சர்வ் பண்ணியிருக்கோம். ஸ்பீச் தெரப்பியும் இருக்குது, அதுவும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
நானும் ரவுடிதான் படத்துல வந்து நயன்தாரா மேம் வந்து காதம்பரி கேரக்டர் காது அவங்க சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் காது கேட்கல.
ஆ
அது அந்த ஒரு கூச்சமும் வெக்கமும் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
எனக்கு கண் பார்வை தெரியலன்றது வந்துட்டு இல்ல எனக்கு தெரியல, நான் ஒரு கான்டாக்ட் லென்ஸ் போட்டுக்கணும், கண்ணாடி போட்டுக்கணும்னு முன்வர நான் போய் காது கேட்கலன்னும் போது எனக்கு லைட்டா தான் காது கேட்கல, ஓகே மேனேஜபிள்ன்ற ஒரு இதுக்கு நம்மளே வந்துடுறோம்.
கரெக்ட் correct.
அவங்க உங்களை மாதிரி பீப்புள் எல்லாம் ரீச் அவுட் பண்ணி அந்த ஹியரிங் எய்ட் வாங்குற அந்த ஒரு ப்ராசஸ் எப்படி இருக்கு?
நீங்கள் நீங்கள் கேட்குறதுங்க கரெக்டு தான். கண்ணு தெரியல ஓகே, காது கேட்கணும்னா அவனை வந்து கேலி பொருளாக்கி விட்டுருவான்.
ம்
அவனை நல்லா கிண்டல் பண்ணுறது, அவன் மனசு நோகடிக்கிறது. அதனாலே வந்து அவங்க வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. என்னுடைய அப்பா காது கேட்கலங்கிறது நானும் சொல்ல மாட்டேன். அது பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேசுறது இயற்கை தானே.
ம்
இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஓகே நார்மல், நீங்கள் எதுவும் ஹியரிங் எய்ட் இப்போ பாக்கெட் மாடலும் வச்சுருந்தேன்னு வச்சுங்களேன், என்ன வருஷம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் சத்தமாக தான் பேசுவேன்.
<laughs> பேசுவீங்க.
அப்போ எனக்கு எப்படி இருக்கும், நான் தான் மிஷின் போட்டிருக்கேனே, நார்மலாக பேசலாமே, நான் போட்டதுக்கப்புறம் ஏன் இவங்க கத்தி பேசுகிறாங்க? இது வந்து நம்ம தெரிஞ்சு செய்யலன்னு இல்லைங்க, தெரியாமல் இந்த உலகம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இதனாலேயே மக்கள் வந்துட்டு தன்னை காது கேட்கலனாலுமே வெளியில் வந்து சொல்றது கிடையாது, ஓப்பன் அப் பண்ணுறது கிடையாது. போதும்பா வாழ்ந்தாச்சு, இப்படியே போயிடுவோம், இப்படியே இருந்துருவோம், நல்ல கெட்டதில் கலந்துக்கிறது கிடையாது, சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிப்பாங்க, வெளியே போகிறது கிடையாது, டிவி பார்க்க மாட்டாங்க, பேரன் பையன் பேரன் குழந்தைகளோட ஃபாரின்ல இருப்பான், ஃபோனில் பேச மாட்டார். இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இருக்குது. நான் பெட்டராக தான் சொல்லேன், நீங்கள் அன்லஸ் அதர்வைஸ் கூட இருக்கிறவங்க அவங்கள கூட்டு வந்தாலும் இல்லையா இதோட பெட்டர் சொல்யூஷன் இருக்காது. நம்ம
I think வந்து இந்த ஹியரிங் எய்டுமே வந்துட்டு ரொம்ப பெருசா இருந்த காலகட்டம் போய் நீங்க அதுல வந்துட்டு ஒரு சின்ன இனோவேஷனே பண்ணிருக்கீங்க. சின்ன சின்னதா அதான் இந்த இண்டஸ்ட்ரியில சொல்றேன்.
நாங்கள் பண்ணலங்க இண்டஸ்ட்ரி. எஸ் எஸ் எஸ்
அந்த மாதிரி இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்களா? அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
Correct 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 ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாக்கெட் மாடல் ஹியரிங் எய்ட் இருந்தது.
ஆ
அது இப்போ வந்துட்டு சாவடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடுச்சு.
ஆமா,
அது அந்த அந்த இதே இப்போ இல்லை. எந்த கம்பெனியுமே அது மேனுஃபேக்சர் பண்ணுறது இல்லை. ஒன்று ரெண்டு பண்ணுறாங்க, பட் அது இப்போ மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் கிடையாது. இப்போ வந்து ரெண்டு தான் மெயினாக இருக்குது. பிஹைண்ட் இயர்னு சொல்லுவோம், காதுக்கு பின்னாடி வைக்கிறது, இன்சைட் the canal காதுக்குள்ளே வைக்கிறது. இது ரெண்டு தான் இப்போ வச்சுருக்காங்க. ரைட். காதுக்கு பின்னாடி வைக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸ் வந்துருச்சு. காதுக்குள்ளே வைக்கிறதுல சின்ன, நீங்கள் கண்டே பிடிக்க முடியாதுங்க. நீங்கள் ஹியரிங்கை நான் போட்டிருக்கீங்க சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது.
அதுதான் இங்க இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்க்கலாங்களா?
ஓகே, ஆமாம், ஃப்ளாஷ். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, இப்போது காதுக்கு பின்னாடி வைக்கிறது எவ்வளோ ஸ்லீக்காக இருக்குது பாருங்க.
ஓகே.
ஓகே, இது வந்து ரீசார்ஜபிள். இது வந்து ரீசார்ஜபிள். இந்த கேஸ் வந்துட்டு ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு குட்டி ஐபாட் கேஸ் மாதிரி இருக்குல்ல,
நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாக்கெட்டில் வச்சு கேரி பண்ணிட்டு போயிடலாம். இது வந்து ரீசார்ஜபிள் ஹியரிங் எய்ட். இதுவே வந்துட்டு ரீசார்ஜபிள் கேஸ். இது ஹியரிங் எய்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஹியரிங் எய்ட் ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் ஆகி சார்ஜ் ஆகிக்கிறோம்.
சார்ஜ் ஆகும்.
இது ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இது மாதிரியும் இருக்குது. இப்போ நம்ம நிறையா இயர்பட்னா யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இயர்பட் மாதிரியே இருந்துச்சு.
ஆமா. ஓ, நல்லா இருக்கு. அது ஸ்கின் கலர்லயே.
ஆ ஸ்கின் கலரில் இருக்கும், இல்லாட்டி பிளாக் கலரில் வேணா கூட பிளாக் கலரில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயர்பட் இயர்பட்ஸ் மாதிரி இருக்கும்.
இந்த இயரிங் எய்ட்ஸ்லாம் என்ன ஆக்சுவலா பண்ணுது சார்? அதோட வேலை என்னது?
ரைட், சிம்பிளாக ஆம்பிளிஃபிகேஷன் தாங்க.
ஓகே,
ஹியரிங் எய்ட் வந்து ஹியரிங் எய்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சவுண்டை வந்து வாங்கி உங்களுக்கு தக்கன மாதிரி ஆம்பிளிஃபை பண்ணி கொடுக்கும். இப்போ என்ன அப்படின்னா ஒருத்தவங்க ஹியரிங் லாஸ் வராங்களா, அவங்களுக்கு நாங்கள் செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஃப்ரீக்வன்சி செக் பண்ணோம். எங்கெங்கே உங்களுக்கு அந்த ஹியரிங் லாஸ்னால எங்கெங்கே உங்களுக்கு வந்து சிரமப்படுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கேன்னு வச்சுங்களேன். எனக்கு வீட்டில் ஓகேப்பா, வீட்டில் ஒய்ஃப்ட்ட குழந்தைங்கள்ட்ட பேசும்போது எனக்கு ஓகே. ஆஃபீஸில் என்னோடய வேலை பார்க்குறவங்களுடைய இல்லை ஒரு மீட்டிங் போட்டேன்னா எனக்கு பேசுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்வாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்க, நான் டீச்சராக இருக்கேன், எனக்கு வந்து கிளாஸ் ரூமில் ஸ்டூடெண்ட் பின்னாடி இருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டான்னா எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு இருக்கும். அப்போது ஒரு ஹியரிங் லாஸ் இருந்தாலுமே அவங்களோட நீடு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த நீடை தெரிஞ்சுட்டு நாங்கள் ஹியரிங் எய்ட் கொடுப்போம். ரைட்டுங்களா? அப்போது நாங்கள் ஒரு ஹியரிங்கை டிஸ்பென்ஸ் பண்ணுறோம் இல்லை அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட ப்ராப்ளமாக சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அவங்களுடைய ஹியரிங் அந்த கேட்குற தன்மை கம்மியாக இருக்குல்ல, அந்த ரேஞ்சை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு அதுதான். இப்போ பேசிக் இன்னைக்குள்ள கட்டத்தில் என்னை பொறுத்தவரைக்கும்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடலாம்.
இருக்கு.
கேட்க கேட்க வேண்டியதாவது ஹியரிங் எய்ட் போட்டால் எனக்கு காது கேட்கணும் அப்படின்னா இந்த twenty twenty five thousand rupees ஹியரிங் எல்லாம் போட்டு முடிச்சிடலாம்.
எந்த ஹியரிங் எய்டு அந்த ரேஞ்சில் இருக்கு?
இது ஒன்று.
ஓகே.
ரைட். இதே இதில் வந்துட்டு இது இது ரெண்டுமே தான். இது வந்து கொஞ்சம் பவர் கூட உள்ளவங்களுக்கு இது அதான் ப்ரொஃபவுண்ட் லாஸ்ன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது வந்து மைல்டு டு சிவியர் வரைக்கும் இந்த ஹியரிங் எய்ட் போட்டுக்கலாம்.
இந்த இயரிங். ஓகே. இது வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரேஞ்சாகவே இருக்கு இல்லையா?
இது நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, இது பார்க்குறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருக்கா?
ம்.
இதே மாதிரி தான் இதே இதில் two lakh fifty thousand rupees வரைக்கும் இருக்குது.
இருக்கு.
பார்க்குறதுக்கு இதே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஒன்லி திங் வந்து அந்த டெக்னாலஜி டிஃப்ரென்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி என்னை கேட்டால் மட்டும் போதும்ப்பா, பேசுறது நீங்கள் பேசுறது எனக்கு கேட்கணும் அப்படின்னா இந்த ஹியரிங் எய்ட் போட்டுடலாம்.
ஓகே. போதும் தான் போட்டோம்.
ஆ எனக்கு வந்து ரீச் ஆகல் வேணும், எனக்கு வந்து இந்த மாதிரி கிளாரிட்டி தேவைப்படும். ப்ரைஸ் கூட கூட என்னென்னா உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கூடுங்க. எப்படி டிவி வாங்கும்போது சாதாரண ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வாங்குறீங்க, இல்லை ஒரு கலர் டிவி வாங்குறீங்க, இப்போ ஓஎல்டி அந்த மாதிரின்னு வருது பார்த்தீங்களா, அந்த நம்பர் ஆஃப் பிக்சல்ஸ் கூட கூட உங்களுக்கு டிவியில் ப்ரைஸ் கூடுது.
ஆமாம்,
அதே மாதிரி இதில் வந்து கேட்குற கிளாரிட்டி கூட கூட உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கூடுங்க.
ப்ரைஸ் கூடு. இது வந்துட்டு ஏழு லட்சம் பத்து லட்சத்துக்கும் இருக்குங்களா?
பத்து லட்சத்துக்கு இல்லை, இப்போ பண்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் லேக்ஸ்க்கு இருக்குது.
ஆ இருக்கு. அது அது இங்க இருக்குங்களா?
ரெண்டு ஹியரிங் எய்ட் ரெண்டு. ஆ அதான் சொன்னேன்ல, இந்த இந்த ஹியரிங் எய்டு ஆ இதில்
ஓகே. இது வந்துட்டு seven lakhs.
ஆ five to seven lakhs கிட்ட வரும்.
இது வந்து கிளாரிட்டி தான் மெயின் இல்லை.
கிளாரிட்டி தான் மெயினுங்க.
ஓகே
நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் ஹியரிங் எய்டும் இதே மாதிரி தான் இருக்கும். இது லெவல் வச்சுருப்போம், one X, two X, three X, five X, six X, seven எக்ஸ்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
செவன் எக்ஸ் தான் வந்துட்டு ப்ரீமியம்னா அது ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம விகடன் வியூவர்ஸ்க்கு நீங்க ஒரு மெசேஜ் கொடுக்கணும் சவுண்ட்ஸ் குட்ல இருந்துன்னா என்ன சார் கொடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோட மெசேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான சத்தத்தை கேட்குறது தவிருங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ ஜாஸ்தி நம்ம ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அதில் வந்து நீங்கள் மொபைலில் நீங்கள் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணினாலே ஒரு அதிகமான டேஞ்சரஸ் லெவல் போகிறீங்க அப்படின்னு வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை கம்மியாக வச்சு நீங்கள் வேல்யூமை கேளுங்க. உங்களுக்கு அதிகமான சத்தம் கேட்குற மாதிரியான இடங்கள்ல நீங்கள் வேலை பார்க்குறதா இருந்தால் அந்த வேலை பார்க்குற இடத்துலேயே வந்து நார்ம்ஸ்னால் இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த நாய்ஸ் அதிகமாக கேட்காம குடிக்கிற பட்ஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்போம். அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்ற மக்களும் அந்த மாதிரி அதிகமாக சவுண்டு கேட்குற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் கேட்க வேணாம்னு சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றுங்க. செகண்ட் வந்து என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காது கேட்காத, காது குறைவாக கேட்குற, காது கேட்காம இருக்க மக்கள் யாரும் நீங்கள் வந்து கிண்டல் பண்ணாதீங்க. அது ரொம்ப வலிக்கும். அந்த வலி உங்களுக்கு தே தெரியறது கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி அவங்களுக்கு யாருக்கும் நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா எங்களை மாதிரி ஹியரிங் எக்ஸ்பர்ட்டை நீங்கள் கூப்பிட்டு வாங்க. அவங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையை திரும்பி தந்த மாதிரி இருக்கும், ஒரு சந்தோஷத்தை திரும்பி தந்த மாதிரியா இருக்கும். இதுக்கு வந்து இந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு இங்கேயும் கிடைக்கும், கண்டிப்பாக ஆஃப்டர் லைஃபும் கண்டிப்பாக கிடைக்குங்க. விகடன் இதுக்கு நேரம் ஒதுக்கி இந்த இண்டஸ்ட்ரியும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான இண்டஸ்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இந்த இந்த நாளில் வந்துட்டு இன்டர்வியூ பண்ணதுக்கு விகடன் என்டையர் குரூப்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
It was a great conversation with you. Thank you so much.
Thank you thank you thanks.